அதிகாரிகளை இடமாற்றம் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியர் இடமாற்றம் பண்ணியிருக்காங்க மனோஜ் மேட்டர்ல.
வேற என்ன செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? அதை நான் அறிக்கையில் கொடுத்தேன்.
அதான்
நீங்கள் அந்த காவல்துறை அதிகாரி அந்த மாவட்ட ஆட்சியரை பணியிடம் மாற்றினீங்க. ரெண்டு மாசத்துல திருப்பி வேற இடத்துல பணியமர்த்தி கொடுத்துட்டீங்க. இழந்த இழந்த சத்தம் தான். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சாராய உரல் போட்டு காய்ச்சலை, இவங்க அதில் எலி பேஸ்ட் கலக்கல, கலந்த வேற இடத்துல இருக்கான், அது ஒன்றா. ஆனால் இதெல்லாம் என்னன்னா அந்த நேரத்தில் தெரிஞ்சா இப்படி அப்படி சின்னதாக ஒரு நடவடிக்கை பேசுறவங்க அந்த வாடகை வாய்கள் மற்றவங்கெல்லாம் உடனே நடவடிக்கை எடுத்து விட்டார்கள், உடனே நடவடிக்கை எடுத்து விட்டார்கள். இப்படி கள்ளச்சாராயம் வித்ததோ வச்சதோ முதல்வருக்கு தெரியாது. அப்படி தெரியாதுன்னு சொல்றது எப்படி எப்படி ஏற்கிறீங்க? அதுக்கு சிபிசிஐடி, உளவுத்துறை, கியூபிராஞ்சின்னு ஏகப்பட்டதை வச்சிருக்கு. உள்ளூர் பத்திரிகையாளர் இருக்கிறாங்க, அங்கே பல பேருக்கு அங்கே உள்ளூர் காவல் நிலையம் இருக்குது. தெரியாதுன்னு எப்படி சொல்றதுக்கு ஒரு இது இருக்கு, தெரியாதுன்னு. அது மாதிரி தான் இந்த ஆசிரியர் பெருமக்கள், அவங்களுக்கு தெரியாது. யாரோ பேச சொல்லி அனுப்புனாங்க, பேச்சாளர் வர்றாங்க, மேல இருந்து உத்தரவு வருது, ஆசிரியர் அதை அனுமதிக்கலைனாலும் நீங்க பணியிட மாத்திருப்பீங்க. உண்மையா இல்லையா? அனுமதிச்சதுக்கு இப்ப மாத்துறீங்க, அனுமதிக்கலனாலும் அப்ப எங்க பேச்சை கேட்க மாட்டியான்னு தூக்கி போடுவீங்க. என்ன பண்ண?
சார், இந்த வடசென்னையில் வந்து அமோனியா கசிவு இருக்கு. இப்போ சிபிசிஎல்ல இருந்து அமோனியா கசிவு இருக்கு. அதே மாதிரி எண்ணெய் கழிவுகள் வந்து பக்கிங்ஹாம் கெனால்ல இருக்கு. அவங்க பொதுப்பணித்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாசு கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு இது குறித்து தகவல் சொல்லியிருக்கோம் அப்படின்றாங்க. மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அந்த மாதிரி எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படலை அப்படின்றாங்க. இப்பயும் அதோட பாதிப்பு இருக்கு.
அதான் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் இருக்க மாசம் முதல்ல தொடங்கணும். அதுதான் அங்க இருக்கிற சிக்கல். சுற்றுச்சூழல்னு ஒன்று இருக்கும், சூழியல் பாசறைன்னு ஒன்று இருக்கும். அதை எதை பற்றியும் கவலைப்படாது. அதுக்கு அது சொல்லும், ரெண்டு மணி நேரம் தான் பட்டாசு வெடிக்கணும், அது சூழியலுக்கு கேடு, காற்று நஞ்சாக்குதுன்னு. அணு உலை பாதுகாப்புன்னு அதே சொல்லும், ஸ்டெர்லைட்லாம் பாதுகாப்பானதுன்னு அதையும் சொல்லும். அது மாதிரி தான் இது. இது கொடுமை. இது மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எங்கே இருக்குது? மாசு இல்லை இல்லை, அம்மோனியா வாயு கசியுது இல்லை, அந்த இடத்துல இருக்க சொல், குடியிருக்க சொல்லுங்க, குடியிருக்க சொல்லுங்க, வாங்க. அணு உலை பாதுகாப்பானது, அதிகாரிகள்லாம் அங்கேயே குடியிருங்க, அங்கேயே குவார்டர்ஸ் கட்டி கொடுக்குறோம், அங்கேயே இருங்க. நியூட்ரின் ஆய்வு பாதுகாப்பானது, அதிகாரியெல்லாம் அங்கேயே குடியிருங்க, உங்களை வேணான்னு சொல்ல, நான் நம்புறேன் பாதுகாப்பானதுன்னு. சாவவன் யாரா இருந்தா அடுத்தவனா இருந்தா சகித்துக்கலாம். தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வரும்போதான் தம்பி தெரியும், அது அடுத்தவனுக்குன்னா அது பிரச்சனை கிடையாது. அது மாதிரிதான் இது.
இந்த அமோனியா கசிவு சம்பந்தமா அதிமுக போராட்டம் நடத்த முயற்சி பண்ணும்போது காவல்துறை வந்து அதை தடுத்துட்டாங்க. அவங்களுக்கு அனுமதியும் தரல. நாம் தமிழர் கட்சி இது சம்பந்தமா முன்னெடுப்பு.
நாங்கள் போராடிட்டோம், போராடினோம், போராட்டத்தில் பங்கேற்றோம், மறுபடியும் போராடுவோம். இப்போ எனக்கு நிறைய பயணங்களை நான் ஒதுக்கி தேதி குறிச்சிட்டதுனால அதை மாற்ற முடியாது. வந்து போராடுவேன், அதுக்கு போராடுவேன், பரந்தூருக்கு போராடுவேன், சிப்காட் தொழிற்சாலைக்கு எதிராக போராடுவேன், எல்லாத்துக்கும் போராடுவேன். நீங்கள் நாங்கள் கோயிலுக்கு நேர்ந்து விட்ட காலம் மாதிரி போராடுறதுக்கு நேர்ந்து விட்ட ஒரு கூட்டம் வந்து, அதனால நாங்கள் போராடுவோம், எங்களுக்கு வேற வழி கிடையாது.
சார், இந்த தொகுதியில பார்த்தீங்கன்னா இந்த குடிநீர் கழிவுநீர் வந்து மஞ்சள் நீராக வருது. அது.
இந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்க வேண்டியதை, இந்த தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்க வேண்டியதை, நாட்டின் முதலமைச்சர்கிட்ட கேட்க வேண்டியதை, உங்கள் உங்கள் கூட நிற்கிற ஒருத்தனை உட்கார வச்சுங்க இது என்ன தண்ணீர் இப்படி வருதுன்னு தானே நான் கத்துறேன், நானும் கத்துறேன். அம்மோனியா வாயு கசியுது, காற்று மாசுபடுது, எண்ணெயை கொட்டி கடல் எல்லாம் நஞ்சாகுது, கத்துறேன் நான். யாருக்கு அதில் விழுகுது? இவ்வளோ பிரச்சனைகளை சொல்றீல்ல, இவ்வளோ பிரச்சனை கிடைக்கல வாழுகிற என் மக்கள் யாருக்கு வாக்கு செலுத்தினாங்க? யார் துன்பத்தை தந்தானோ, யார் இவ்வளவு துயரத்தை தந்தானோ, யார் இந்த நச்சாலைகள் எல்லாம் இந்த நிலத்துக்கு கொண்டு வந்தாங்களோ அவங்களுக்கு தான் வாக்கு செலுத்தி மறுபடியும் அதிகாரத்தை கொடுக்குறோம். அப்ப அதனால அந்த அதிகாரம் மக்களினுடைய பிரச்சனை கவனிக்கல. அப்போ ஒரு காலம் என்ன வரணும், மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது அதிகாரத்தை மக்கள் கையில் எடுக்கணும். அப்ப மக்களுக்கான அதிகாரம் வரணும். இங்க அப்படி இல்லை, கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் தான், மக்கள் அரசியல் கிடையாது. இப்ப தேர்தல் அரசியல்னா எப்படி, இந்த ஆயிரம் கொடுக்கறது, அப்ப ஐநூறு கொடுக்கறது. இங்க சேவை அரசியலோ செயல் அரசியலோ கிடையாது, வெறும் செய்தி அரசியல் தான். இந்த செய்தியை கொண்டு போக மட்டும் இருநூத்தி ஐம்பது கோடி முந்நூறு கோடி செலவழிச்சிருக்கு தகவல் அறிவு உரிமை சட்டத்தில். அதை கேட்கும்போது ஒருத்தர் தரார் பாருங்க, இருநூத்தி ஐம்பது கோடி என்னமோ செலவழிச்சிருக்காங்க இந்த மூணு ஆண்டுகள்ல.
Nam tamizhar katchi தொடக்கத்திலிருந்து பல்வேறு தேர்தலை சந்திச்சிருக்கீங்க, தனித்து நின்றுருக்கீங்க, வாக்குறுதி வந்து அதிகரிச்சுட்டே போகுது. இப்போ ஒரு கணிசமான அளவுக்கு எல்லாருமே உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
வருந்திரியலா வாழ்த்துறீங்களா?
அடுத்தது சார், அடுத்தது உங்களுடைய அடுத்த தேர்தலில் என்ன உங்களுக்கு இலக்கு என்ன இருக்கும்? ஏதாவது கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கா?
தேர்தலுக்கு என்ன சரியா ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலே இருக்கு. இப்போ இப்போ வந்து இது இது வரைக்கும் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நாங்கள் தனிச்சு தான் நின்றுருக்கோம், அப்படி தான் நிற்போம். ஆனால் அன்னைக்கு வந்து அது என்ன வேணாலும் நடக்கலாம், அதனால நீங்கள் பொறுத்து இருக்கணும்.
இல்லை, எல்லாரும் பார்வை
திடீர்னு நீங்கள் வந்து என்ன கூட்டணிங்கிறீங்களே, நீங்கள் எப்படி எப்படிப்பட்ட ஆளுகன்னு நான் சொல்கிறேன். கூட்டணி வைக்கலை, நான் தனியாக போட்டிடணும். எவ்வளோ நாளைக்கு போட்டிடுவீங்க தனிச்சு தனிச்சு? உங்கள் கட்சி தொண்டர்களாம் உங்கள் கட்சிக்காரங்களாம் சுதந்திர மாட்டாங்களா? தொடர்ந்து தோற்று போனால் மனசு சுதந்திராதா? நீங்களும் ஒரு பத்து எம்எல்ஏ ஒரு ரெண்டு எம்பி அப்படி கொண்டு போயிட்டு அப்படி வந்தால் தானே நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. இது அக்கறை இருக்கிற மாதிரி சொல்லி அடிக்கிறது. சரி, இதை சமாளித்து போனோம்னா என் தம்பி விஜய் வந்தால் நானும் என் தம்பி விஜயும் சேர்ற மாதிரி இருக்குது. சேர்ற மாதிரி இல்லையாங்கிறது அப்புறம் சேர்ற மாதிரி இருக்குதுன்னு தனியாக நிற்கிறதானே உங்கள் பலம், நீங்கள் ஏன் கூட்டணி வைக்கிறீங்கிறது. இப்போ நான் என்ன என்ன செய்யறதுன்னு நீங்கள் சொல்லுங்க.
இல்லை, இப்ப எல்லாரும் பார்வை உங்க மேல திரும்பி இருக்கு.
தனியாக நிற்கிறீ, தனியாக நின்று என்ன செய்யறதுன்னு கேட்கறது. அப்புறம் கூட்டணி வைக்கிறேன்னா என்ன, நீங்கள் தனியாக தான் நிற்பீங்க, நீங்கள் எதுக்கு போய் கூட்டணி வைக்கிறீங்க? இப்போ நான் என்ன என்ன செய்யலாம், இல்லை நான் என்ன செய்யலாம்னு சொல்லு.
எல்லாரும் பார்வை உங்க மேல திரும்பி இருக்கு, நாம் தமிழர் மேல திரும்பி இருக்கு. அதனால எல்லாரும் பார்வை உங்க மேல திரும்பி இருக்கு. கணிசமான இடத்துக்கு வா வாக்குறுதி வந்ததுனால நாம் தமிழர் மேல பார்வை திரும்பி இருக்கு.
இல்லை இல்லை நான் போட்டியிடுறேன் தனியாக. இப்போ பாருங்க, இப்போ சந்திச்சு அறுபது வேட்பாளருக்கு மேலே சொல்லி அறிவித்து வேலை செய்ய தொடங்கிட்டேன். நூற்றி பதினேழு பெண்ணு, நூற்றி பதினேழு ஆண், நூறு இளைஞர்கள் முதல் தடவையாக இந்த தேர்தலில் அரசியல் களத்துக்கு வர படிச்சுட்டு வர நூறு இளைஞர்களுக்கு மேலே வாய்ப்பு கொடுக்குறேன். நீங்கள் அப்போ பாருங்கள்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.